ஒரு சிறிய கிராமத்தில் நலன் என்ற சிறுவன் வாழ்ந்தான் அவன் மிகவும் சந்தேகமடைவானவன் ஒருநாள் ஆசிரியர் அனைவருக்கும் ஒரு விதையை கொடுத்து இதனை மண்ணில் புதைத்து நாளும் நீர் ஊற்றி வளர்த்து பாருங்கள் என்றார் அனைவரும் விதையை நன்றாக வளர்த்தனர் சில வாரங்களில் எல்லாருடைய வளரும் செடிகளும் மிக அழகாக இருந்தன ஆனால் நலன் விதையை மண்ணில் போட்டும் நீர் ஊற்றியும் எந்த மாற்றமும் காணவில்லை செடி வளரவே இல்லை மிகுந்த நெருக்கடியுடன் நலன் அதையே ஆசிரியரிடம் கொண்டு வந்தான் ஆசிரியர் முகத்தில் மகிழ்ச்சி பளிச்சென்றது நீதான் உண்மையானவன் என்றார் ஆசிரியர் நான் கொடுத்த விதை செடியாய் வளர முடியாத மாதிரியான சமைத்த விதை மற்றவர்கள் அதை விட்டு வேறு விதையை போட்டார்கள் ஆனால் நீ மட்டும் உண்மையை ஏற்றுக்கொண்டாய் அவர்கள் அனைவரும் அசந்தனர் இது போலத்தான் இந்த உலகில் எல்லாவற்றுக்கும் ஆரம்பமாக ஆதியாக நடுவாக முடிவாக இருப்பது இறைவன் அதே போல் உண்மையும் அதை மாற்ற முடியாது அதை ஏற்க வேண்டியதுதான் முக்கியம் என்றார் ஆசிரியர் எல்லாவற்றுக்கும் ஆரம்பமும் ஆதியும் ஒரே ஒன்றுதான் அது இறைவன் அதே உண்மையும்